தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வருண்குமார் ஐபிஎஸ்ஸுக்கு ஏற்பட்ட பரிதாபம். வருண்குமார் ஐபிஎஸ்ஸுக்கு ஏற்பட்ட பரிதாபம் இந்த சூழ்நிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வருண்குமார் ஐபிஎஸ், இவருடைய மனைவி வந்திதா பாண்டே, இருவரும் ஐபிஎஸ் அதிகாரிகள். இரண்டு பேருக்கும் தமிழக அரசு பதவி உயர்வு வழங்கியது. வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சி சரக டிஐஜியாகவும் அவருடைய மனைவி வந்திதா பாண்டே திருச்சிக்கு அருகில் உள்ள புதுக்கோட்டை சரக டிஐஜியாகவும் பதவி உயர்வு பெற்றனர். அருகே அருகே உள்ள மாவட்டங்களில் கணவன் மனைவி இருவருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டது, பணி அமர்த்தப்பட்டனர். இருவருக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களை மிகவும் தரக்குறைவாக வருண்குமார் ஐபிஎஸ் விமர்சித்து வந்தார். மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் சீமான் அவர்களும் கணவன் மனைவி இருவருக்கும் எவ்வாறு அருகருகே உள்ள மாவட்டங்களில் பதவி வழங்கப்பட்டது என்று கேள்வி எழுப்பினார். ஆனால் ஒரு சில தினங்களுக்குள்ளே வருண்குமார் ஐபிஎஸ்ஸுக்கு பரிதாப நிலை ஏற்பட்டது. ஆம், அவருடைய மனைவி வந்திதா பாண்டே பதவி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார், டெல்லிக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதன் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஐந்தாண்டுகளோ அல்லது மத்திய அரசு கட்டளையிடும் வரையோ அவர் டெல்லியில் பணியாற்றுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய மனைவி டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது திருச்சி சரக டிஐஜியாக இருக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்ஸுக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கவலையில் ஆழ்ந்துள்ளார் வருண்குமார் ஐபிஎஸ்.